செய்யூர் அருகே இலவச டிராக்டர் வழங்கிய போது கண்கலங்கிய விவசாயியின் கண் துடைத்து கட்டி அணைத்து தழுவிய நடிகர் ராகவா லாரன்ஸ். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த ஆக்கினாம்பட்டு கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி பரமசிவம் இவர் தன்னுடைய கஷ்டத்தை கூறி வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர் நடத்தி வரும் மாற்றம் அறக்கட்டளை சார்பாக விவசாயிக்கு அவர் உதவி செய்ய டிராக்டர் ஒன்றை வாங்கி விவசாயிக்கு நேரடியாக வழங்கினார். நடிகர் ராகவா லாரன்ஸ் வாகனத்தில் வரும்பொழுது இளைஞர்கள் ஒன்று கூடி பேண்ட் வாத்தியத்துடன் நடனமாடி உற்சாகத்துடன் அன்புடன் வரவேற்றனர். விவசாயி பரமசிவம் அவருக்கு டிராக்டர் சாவியை வழங்கும் பொழுது தன்னை அறியாமல் கண் கலங்கினார். அப்பொழுது நடிகர் லாரன்ஸ் கண்ணீரை துடைத்துவிட்டு கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். பின்பு விவசாயியின் குடிசை வீட்டுக்கு சென்று குடும்பத்தை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்நிகழ்ச்சியில் ராகவா லாரன்ஸின் தீவிர ரசிகரும் சமூக ஆர்வலருமான சுதாகர், விஜய் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
தொல்லை உள்ளம் கொண்ட, தூய்மை உள்ளம் கொண்ட அண்ணன் நடமாடும் தெய்வம் வாழும் அன்னை தெரசா இது என்று ஆக்கிராவூர் கிராமம் சார்பாகவும் இங்குள்ள பொதுமக்கள் சார்பாகவும் மனதார வருக வருக என்று வரவேற்கின்றோம். எண்ணற்ற ஏழைகளின் அண்ணன் அவர்கள் தன்னுடைய சொந்த உழைப்பில் இருந்து மக்களுக்கு தேவையான
மிகப்பெரிய மனித கடவுள் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு மனித கடவுள் யாருக்குமே திரும்ப கிடைக்க மாட்டாரு. பார்த்துக்கோங்க.
உங்களை எல்லாரும் சார்பில் மாற்றம் என்ற சேவையை மே 1ஆம் தேதி ஆரம்பித்தோம். இந்த மாற்றம் என்ற சேவை வேற எந்த நோக்கத்திலையும் இல்லை. வெறும் ஏழைப்பட்ட கஷ்டப்படுற ஏழைகள். இந்த மாற்றம்ன்றது வேற எதையும் எதிர்பார்த்து பண்ணுறது இல்லை. ஏன்னா எங்களுடைய இது மாற்றம் போதும் என்ற எண்ணம், அதுதான் எங்களுடைய இது. இப்போ நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துட்டு மறுபடியும் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்னா அது வந்து தன்னலமற்ற சேவை இல்லை, அது தன்னலமற்ற சேவை. உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. இந்த அன்பு, இந்த சிரிப்பு, அது போதும் எனக்கு.
இந்த கிராமத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் வந்து ஒரு 10 டிராக்டர் வாங்கி, ஏன்னா நிறைய விவசாயிங்க இறந்து போறாங்க, டிராக்டர் வாங்க பணம் இல்லாம. அப்புறம் டிராக்டர் வந்து பேங்க்ல போய் வாங்கிட்டு அது கடன் கட்ட முடியாம நிறைய விவசாயிங்க இறந்து போறாங்கன்னு எங்க அம்மாவும் படிச்சு சொல்லியிருக்காங்க, நானும் படிச்சிருக்காங்க. ஸோ நானும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவன் தான். சரி, நம்ம வாழ்க்கை விவசாயிங்களுக்கு என்ன கொடுத்தா நல்லா, விவசாயிங்களுக்கு என்ன பண்ணா நல்லா இருக்கணும் போது சரி ஒரு டிராக்டர் கொடுத்தா நல்லா இருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. ஸோ ஒரு டிராக்டர் வந்து டிராக்டர் கொடுக்கலாம், எல்லா ஊருக்கும் போய் கொடுக்கலாம். சென்னையில ஒரு டிராக்டர் கொடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட் ஒரு விவசாயிங்க. அடுத்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்காங்க. இது என்னோட ரசிகர் மன்றத்தில் சுதாகர் சொந்த ஊர் இது. அவர்கிட்ட கேட்கும்போது இங்க பரமசிவன் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவர். அவர் வந்து சொந்த வீடு கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற பரமசிவன் சார். இப்போ இந்த டிராக்டர் எப்படி பயன்பாட்டுக்கு இருக்குன்னா அந்த பரமசிவன் பேருக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம். இங்க யாருக்கெல்லாம் டிராக்டர் வேணுமோ அவர் ஃப்ரீயாக கொடுக்கணும் எல்லாருக்கும்.
பேசிட்டு பரமசிவன். மனித கடவுள் ராகவா லாரன்ஸ் வாழ சொல்லுங்க. மனித கடவுள், மனித கடவுள், வாழ மன்னை தெரசா, வாழ மன்னை தெரசா. விவசாயிகளின் காவலர், விவசாயிகளின் காவலர்.